வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் ஸோ மத்திய அரசோட ஊரக சுய வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலமாக பல ஊர்களில் வந்து இலவச பயிற்சிகள் நடத்திட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் வந்து ஒரு பியூட்டி பார்லர் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் வந்து நடத்துகிறாங்க. ஸோ அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் பார்க்க வரோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் ஃப்ரீ கோர்சஸ்க்கு நம்மளோட வந்து ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா அழகுக்கலை பயிற்சி முப்பது நாட்கள். ஆங்கிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பியூட்டி பார்லர் மேனேஜ்மெண்ட். ஸோ இதுக்கு அவங்க சொல்ல மதிப்பீடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க என்னென்னலாம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேநீர், மதிய உணவு, சீருடை மற்றும் பயிற்சி உபகரணங்கள் அனைத்தும் இலவசம். ஸோ இந்த மத்திய அரசோட ஊரக சுய வேலைவாய்ப்பு திட்டத்தில் வந்து நீங்கள் எந்த கோர்ஸ் படித்தாலுமே அவங்க வந்து உங்களுக்கு சாப்பாடு, பட் அந்த சீருடை, அந்த பயிற்சிக்கான உபகரணங்கள் வந்து ஃப்ரீ தான். ஸோ தமிழ்நாட்டில் நீங்கள் இந்த கோர்ஸ் நம்ம இந்த ஆர்எஸ்இடிஐங்கிற மாதிரி இந்த ஸ்கீமில் நீங்கள் சேரும்போது இது எல்லாமே இலவசம் தான். ஸோ கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி. வயது தகுதின்னு பார்த்தீங்கன்னா பதினே பத்தொம்போது வயதுக்கு மேல் நாற்பத்தைந்து வயதுக்குள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் அட்டை உள்ளவர்கள், கிராமப்புற மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர் அல்லது குடும்பதாரர் அல்லது ஏஏஒய் குடும்ப அட்டை, பிஐபி நம்பர், பிபிஎல் நம்பர் உள்ளவர்கள் மற்றும் எஸ்சி எஸ்டி குடும்பத்தாருக்கு முன்னுரிமை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறத்தில் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்க, இவங்களுக்காண்டி உருவாக்கப்பட்ட திட்டம் தான். ஸோ அதனால் வந்து இவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க மட்டும்தான் படிக்கணும்னு சொல்லலை. ஸோ அதனால் நீங்கள் ஒருவேளை இந்த அட்டைகள், இந்த நம்பர்கள் இல்லாட்டா கூட நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம், தப்பு கிடையாது. ஸோ இப்போ இந்த கோர்ஸ் வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலமில் தான் நடக்குது. அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் திருமண மண்டபம், கொ கொண்டலாம்பட்டி பைபாஸ் அருகில் சேலம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு ஃப்ரீ கோர்ஸ். ஸோ இதுக்கு கடைசி டேட்டு பார்த்திங்கன்னா இன்னைய டேட் தான் சொல்லியிருக்காங்க, பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ஒருவேளை நீங்கள் சேலத்தில் இருந்தீங்கன்னா உடனே நான் சொல்கிற நம்பருக்கு கால் பண்ணி பாருட்டு உங்களோட அட்மிஷனை வந்து நீங்கள் வந்து உறுதி பண்ணிக்கோங்க. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா zero four two seven double two seven four four seven eight அப்படிங்கிற லேண்ட்லைன் நம்பர். செல் நம்பர் பார்த்தீங்கன்னா seven five five zero three six nine two nine five அப்படிங்கிற ஒரு number, nine five triple six two nine zero double ஃபோருங்கிற number, nine seven eight seven two zero eight four two eight அப்படிங்கிற நம்பர். ஸோ இந்த நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட இதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் கேட்டுக்கோங்க. ஸோ இன்றைக்கி லாஸ்ட் டேட் சொல்லியிருக்காங்க. மேபி கரெக்டான அட்மிஷன்ஸ் வந்து சேரலை அப்படிங்கும்போது இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி லாஸ்ட் டேட் இனிமேல் நம்ம அப்ளை பண்ண வேண்டாம்னு நீங்கள் நினைக்காதீங்க. உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு உண்டான இன்ஃபர்மேஷனை வந்து கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் கோர்சஸ் அடுத்தடுத்த வீடியோவில் வருது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.